பேர்லின் ஸ்ரீ மயூராபதி முருகன் ஆலய மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் 29/8/2025 வெள்ளிக்கிழமை காலை 6:06 மணி தொடக்கம் 8:02 மணி வரையில்.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. கழுவேற துணிந்த நீலி கண்ணில் மை கரிக்கின்றது என்றாளாம் என்று ஒரு பழமொழியும், ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும் என்ற இன்னொரு பழமொழியும் இலங்கையின் அரசியல் நிலவரங்களுக்கு கலவையாக பொருந்திக் கொள்கின்றது. அந்த வகையில் கழுவேற துணிந்த நீலி கண்ணில் மை எரிகிறது என சொன்னது போல ஸ்ரீலங்காவின் முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் நேற்று சிறைச்சாலை பேருந்தில் அழைத்து செல்லப்பட்ட போது ஊடக ஒளிப்பதிவு கருவிகளிலிருந்து, அதாவது கேமராக்களிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள சாஷ்டாங்கமாக சிறை பேருந்துக்குள் விழாத குறையாக குனிந்து தனது முகத்தை மறைத்துக் கொண்டார். நாட்டின் காவல்துறை மாதிபராக இருந்த காலத்தில் மாபியா குழுக்களுக்கே சளைக்காத வகையில் சட்ட விரோத செயல்களை செய்த முன்னாள் காவல்துறை மாதிபருக்கு இப்போது ஊடக கேமராக்களை பார்த்து வெட்கம் வருகிறதாம். ஆயினும் ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இவ்வாறான வெட்கம் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. இன்று காலை ஸ்ரீலங்காவின் FCID எனப்படும் நிதி மோசடிகள் குறித்த புலனாய்வு பணியகத்துக்கு அவர் இன்று விசாரணைக்காக சென்றபோது கூனி குறுகி செல்லவில்லை. எனினும் தான் அரசு தலைவராக, அதாவது ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக பதவி வகித்த காலத்தில் தனது துணைவியான பேராசிரியர் மைத்திரி லண்டனில் பட்டமளிப்பு விழாவுக்கு சென்ற போது அவருடன் கூடவே ரணிலும் சென்றிருந்தார். இந்த நிலையில் இந்த பயணத்துக்கான விமான செலவு அரச செலவில் கணக்கில் எடுக்கப்பட்டதா என்ற விடயத்தில் இப்போது AKDR தரப்பு கணக்கு பார்க்க விரும்புவதால் ரணில் இன்று காலையே ஸ்ரீலங்காவின் நிதி குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டுள்ளார். நாட்டின் தலையாரியாக இருந்தாலும் தனிப்பட்ட பயணம் ஒன்றுக்கு அரச நிதியை பயன்படுத்தியதாக தெரிவிக்கப்படும் குற்றச்சாட்டு இப்போது ரணிலை இறுக்கி வருகிறது. ஏற்கனவே ரணிலின், அதாவது முன்னாள் அரசு தலைவரின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்காவும் ரணிலின் பிரத்யேக செயலாளர் சாண்ட்ரா பெரேராவும் விசாரணை செய்யப்பட்ட நிலையில் இன்று ரணில் விக்ரமசிங்கவை ஸ்ரீலங்கா CID துருவி துருவி விசாரித்துள்ளது.
AKDR தரப்பை பொறுத்தவரை அவர்களின் ஆட்சி மீதான விமர்சனங்களும் எதிர்ப்பு போராட்டங்களும் தற்போது அதிகரித்து வர முன்னே ஆட்சியாளர்கள் மீதான பிடிகளை அதிகரிக்கும் ஒரு மடைமாற்றத்தை அந்த தரப்பு செய்வதாக தெரிகின்றது. அந்த வகையில் ராஜித சேனாரட்னா முதல் டயானா கமகே வரை பலர் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டுள்ளனர். குடிவரவு குடியகல்வு துறை சார்ந்த வழக்கு ஒன்றில் டயானா கமகே நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதால் அவரை கைது செய்யுமாறு நேற்று கொழும்பு நீதிமன்றம் பிடியாணையை பிறப்பித்துள்ளது. அதேபோல வெள்ள நிவாரணம் வழங்குவதாக கூறி ஸ்ரீலங்கா பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான 6 மில்லியன் ரூபாய் நிதியை தவறாக பயன்படுத்தியதாக ராஜபக்சக்களின் முன்னாள் அல்லக்கை முகமான அனுர பிரியதர்ஷன யாப்பா உட்பட்ட 6 பிரதிவாதிகளுக்கும் குற்றப்பத்திரிகைகள் கையளிக்கப்பட்டுள்ளன. அதேபோல கைது நடவடிக்கைக்கு அஞ்சி தலைமறைவாகியுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்னாவின் வதிவிடத்துக்கு நேற்று சென்ற நீதிமன்ற அதிகாரிகள் ராஜிதவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட குற்றச்சாட்டுக்களை ஒலிபெருக்கி மூலம் அறிவித்த அதகலங்களும் நடந்தன. இதேபோல மஹிந்தவின் துணைவியரான ஷிராந்தி ராஜபக்ஷவும் ஊழல் குற்றச்சாட்டு ஒன்றில் கைது செய்யப்படக்கூடும் என்ற கதைகளும் அரசல் புரசலாக கொழும்பில் உலா வருகின்றன. மறுபுறத்தை ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும் என்பது போல முன்னைய ஆட்சி தரப்புகளை தமது பலம் வாய்ந்த தொழிற்சங்கங்கள் மூலம் அதகலப்படுத்திய அதே JVP இப்போது தாமே ஆட்சி தரப்பாக மாறியுள்ள நிலையில் தாம் முன்னர் செய்த அதே தொழிற்சங்க நடவடிக்கைகளை தற்போதைய தொழிற்சங்கங்கள் செய்தால் அவற்றுக்கு மிரட்டலை விடுத்துக் கொள்கின்றது. அந்த வகையில் தற்போது இலங்கையில் நாடளாவிய ரீதியில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள அஞ்சல் துறை ஊழியர்களுக்கு இந்த மாதம் வேதனம் வழங்கப்பட மாட்டாது என்ற அரசாங்கத்தின் மிரட்டலும், வேலை செய்ய முடியாவிட்டால் வேறு இடங்களில் வேலை தேடிக் கொள்ளுங்கள் என அஞ்சல் துறை பணியாளர்களை மிரட்டும் கடும் தொனியிலான உருட்டல்களும் வருகின்றன. தபால் திணைக்களத்தில் மேற்கொள்ளப்படும் சீர்திருத்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டால் மாத்திரமே தொழிற்சங்கங்களுடன் பேச்சு என முன்னாளில் இலங்கையில் வேலை நிறுத்தங்களை செய்து அதகலப்படுத்திய அதே JVP உள்ளுடன் இப்போது அரசாங்கம் என்ற வகையில் இந்நாள் தொழிற்சங்கங்களுக்கு கடுமையாக எச்சரிக்கை விடுக்கின்றது. இதனைத்தான் சொல்வது ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியில் ஒரு நாள் ஓட்டத்தில் ஏறும் என்பதை. இந்த வேலை நிறுத்தத்தின் பின்னணியில் இன்று காலை கொழும்பிலுள்ள மத்திய அஞ்சல் பணியகத்தில் ஊழியர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே முருகல் நிலையும் வன்முறைகளை செய்யும் நிலையும் ஏற்பட்டது. வேலை நிறுத்தம் காரணமாக தற்போது கொழும்பு மத்திய அஞ்சல் பணியகத்தில் தபால் பொதிகளும் ஏனைய பொதிகளும் குவிந்து கிடக்கும் நிலையில் இந்த கடிதங்கள் மற்றும் பொதிகளை விநியோகிக்க ஸ்ரீலங்கா படைத்தரப்பின் உதவி கோரப்பட்ட நிலையில் இந்த அடிவாட்டு நிலை கொழும்பில் இன்று உருவாகியது. தென்னிலங்கையை இவ்வாறு கையாளும் தற்போதைய கொழும்பு அதிகார மையம் தமிழர் தரப்பையும் இன்னொரு பாணி உருட்டல் மிரட்டல்களுடன் கையாள தலைப்படுகின்றது. அதன் ஒரு அடையாளமாக முல்லைத்தீவு ஊடக அமையத்தின் தலைவரும் ஊடகருமான கணபதி பிள்ளை குமணன் ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடுப்பு மற்றும் குற்றப்புலனாய்வு விசாரணை பிரிவால் விசாரணை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்வுகளை ஏற்படுத்திய நிலையில் இன்று அந்த விசாரணை நகர்வுக்கு எதிராக ஊடக முகங்கள் கொழும்பில் ஒரு போராட்டத்தை நடத்தின. கடந்த ஞாயிற்றுக்கிழமை முல்லைத்தீவு அலம்பில் காவல் நிலையத்தில் உள்ள பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவில் 7 மணி நேரமாக குமணன் விசாரிக்கப்பட்ட சம்பவம் அசாதாரணமாக இருந்தது. காலை 10 மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட அவர் மீதான விசாரணைகள் மாலை 5 மணிக்கு பின்னரே முடிவடைந்தன. ஒரு தமிழ் ஊடகர் இவ்வாறு ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு அழைக்கப்பட்டமை தொடர்பாக தனக்கு எதுவும் தெரியாதென கடந்த வார இறுதியில் கிளிநொச்சியில் நின்ற AKDRின் வலதுகர தளபதிகளில் ஒருவரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கா தெரிவித்தாலும் ஊடகர் குமணனை பொறுத்தவரை இது ஒரு கடுமையான விசாரணை என்பதால் இன்று கொழும்பில் அவருக்கு நீதி கோரப்பட்டது. தமது JVPயின் அரசியல் எழுச்சியை தடை செய்ய வேண்டும் என்பதற்காகவே அன்று ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக இருந்த JR Jayewardene பயங்கரவாத தடை சட்டத்தை உருவாக்கியதாகவும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதே தமது அரசாங்கத்தின் நோக்கம் எனவும் விமல் ரத்நாயக்கா மாவடி புலியடி கதையை தெரிவித்தமை வேறு விடயம். பலாலி விமான நிலையம் ஏர்பஸின் A320 ரக விமானங்கள் தரையிறங்கும் வகையில் விரிவுபடுத்தப்படும். பலாலி விமான நிலையம் படிப்படியாக வணிக திட்டத்துடன் மேம்படுத்தப்படும் என குறிப்பிடும் அதே அரசாங்கம், இல்லையென்றால் அதே பிமல் ரத்நாயக்கா தான் ஒரு தமிழ் ஊடகர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டமை குறித்து தனக்கு தெரியாதென கைவிரித்திருக்கின்றார். ஆக மொத்தத்தில் பலாலியில் ஏர்பஸின் A320 விமானம் தரையிறங்கி இப்போது அங்கு தரையிறங்கும் விமானங்களை விட அதிக பயணிகளை ஒரே நேரத்தில் ஏற்றி இறக்கக்கூடிய வகையில் சில நகர்வுகளை வெளிப்படுத்தக்கூடும். அதேபோல பலாலியில் தற்போது உள்ள ஓடுபாதை விரிவாக்க திட்டமும் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படக்கூடும். அதேபோல 600 மில்லியன் ரூபாவில் பலாலிக்கு புதிய முனையம் ஒன்றும் நிர்மாணிக்கப்படக்கூடும். இவ்வாறாக பல திட்டங்கள் தமது கைவசம் உள்ளதாக அரசாங்கம் கூறிக்கொள்கின்றது. ஆனால் இவ்வாறான திட்டங்கள் A320யின் வான் ஏற்றங்களை விட தமிழ் மக்களின் முற்றங்களில் அச்சுறுத்தல் அற்ற நல்லிணக்கம் தரையிறங்கிக் கொள்வதே அவசியப்படும் ஒரு விடயமாக உள்ளது. இந்த நிலையில் தமிழர்களின் பகுதியில் இடம்பெறும் ஆலய உற்சவங்களில் நகைகளை அபகரிக்கவென இயங்கும் குற்றக்குழுக்கள் குறித்தும் நகை அபகரிப்பு திட்டத்திற்காக சில பெண்களை கொண்ட ஒரு குற்ற கும்பல் நல்லூர் திருவிழாவுக்கு அனுப்பப்பட்ட விடயத்தையும் நேற்று seithiveechu தொட்டிருந்தது.
இந்த தரவுகளின் பின்னணியில் நேற்றைய நல்லூர் திருவிழாவின் போது நகைகளை திருடிய ஒரு இளம்பெண் மடக்கி பிடிக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்ட போது அவரிடமிருந்து 3 தங்கச் சங்கிலிகள் மீட்கப்பட்டுள்ளன. கொழும்பு கொச்சிக்கடை பகுதியைச் சேர்ந்த குறித்த பெண் குற்ற கும்பல் ஒன்றுடன் நல்லூர் ஆலயத்துக்கு வந்திருந்த விடயமும் புலனாய்வுகள் மற்றும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நேற்று நல்லூர் ஆலயத்தில் வைத்து தமது நகைகள் பல களவாடப்பட்டதாக இதுவரை 8 பேர் ஸ்ரீலங்கா காவல்துறையிடம் முறைப்பாடுகளை வழங்கியுள்ளனர். இவை இலங்கை தொடர்பான நிலவரங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பலஸ்தீனர்களின் காசா நகரம் மற்றும் காசாவை சுற்றியுள்ள பகுதிகளில் பல சுற்றுப்புறங்கள் இஸ்ரேலிய இராணுவத்தால் தற்போது ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள நிலையில் அனைத்து யூத பணைய கைதிகளையும் விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை உடனடியாக ஆரம்பிக்குமாறு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நேற்று மாலை ஒரு அவசர அறிவுறுத்தலை வழங்கியுள்ளார். ஏற்கனவே இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தை தளத்திலுள்ள அனுசரணையாளர்கள் போர் நிறுத்த முன்மொழிவு ஒன்றை முன்வைத்து அந்த திட்டம் கடந்த திங்களன்று ஹமாஸ் அமைப்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் இஸ்ரேலால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதிமுறைகளின் அடிப்படையில் போரை முடிவுக்கு கொண்டுவர இவ்வாறான பேச்சுக்களை நடத்துமாறு தான் அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளதாக நெத்தன்யாகு குறிப்பிடுகின்றார். ஆனால் அனைத்துலகத்தை இவ்வாறான அறிவிப்புகள் மூலம் சமாளிக்க விரும்பும் நெத்தன்யாகு இந்த அறிவிப்பின் பின்னர் காசா மீதான முழுமையான முற்றுகைக்குரிய வகையில் இராணுவத்தை ஏவிவிடலாம் என கருதப்படுகின்றது. தற்போது இந்த முழு முற்றுகைக்காக காசாவில் பல இடங்களில் இஸ்ரேலிய படைத்தரப்பு நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினுக்கும் உக்ரைன் அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கும் இடையில் இன்னும் சில நாட்களில் ஒரு சந்திப்பு இடம்பெறவுள்ள நிலையில் அந்த சந்திப்பு எங்கு நடத்தப்படும் என்பதற்குரிய அறிகுறிகள் வருகின்றன. ஒன்றில் சுவிட்சர்லாந்து, இல்லையென்றால் ஆஸ்திரியா அல்லது துருக்கி ஆகிய 3 நாடுகளில் ஒரு நாட்டில்தான் இந்த சந்திப்பு இடம்பெறும் என தெரிகின்றது. அநேகமாக சுவிட்சர்லாந்தே முன்னுரிமைக்குரிய தெரிவாக இருக்கின்றது. சீனா ஒருபோதும் உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதமாக இருக்க முடியாது என கருத்துக்கள் வெளிவந்துள்ள நிலையில் மேற்குலகம்தான் உக்ரைனுக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தற்போது உக்ரைனிய அரசு தலைவரும் ரஷ்ய அரசு தலைவரும் ஒரு உச்சி மாநாட்டுக்காக பேச உள்ளனர். இதற்கிடையே உக்ரைனும் புதிய புதிய ஏவுகணை தயாரிப்புகளை வெளிப்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் 3000 கிலோமீட்டர் பாயக்கூடிய புதிய ஏவுகணை ஒன்றை தாம் வெற்றிகரமாக பரிசோதித்துள்ளதாக உக்ரைன் அறிவித்துள்ளது. விளாடிமிர் புட்டினுடனான சந்திப்புக்கு முன்னர் இந்த அறிவிப்பு வந்திருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதுதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.